நவ கிரகங்களில் ரொம்ப வலிமையான கிரகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு சொல்லாங்க கேது அப்படின்னு சொல்லிட்டு. நவ கிரகங்கள்லேயே ரொம்ப வலிமையான கிரகம் வந்து கேது. இந்த கேது வந்து ஒரு நிழல் கிரகம். இது சூரியனுக்கு கட்டுப்பட்டு சுத்தாதுங்க. இது வந்து பின்னோக்கி சுற்றும். ராகு கேதுக்கள் எப்போவுமே வந்து பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள். இதை வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாற் போல இந்த கிரகங்கள் வந்து அவனுடைய ராசி கட்டத்தில் அமைஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனால் உங்களோட பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் எதையெல்லாம் வந்து ஆசைப்பட்டு அதை அடைய முடியாமல் இருக்கோ அதை வந்து ராகுவை குறிக்கும். எந்த விஷயத்தில் உங்கள் கடமைகளை தவற விட்டீங்களோ அது கேதுவை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய பூர்வ ஜென்மத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஜென்மத்தில் உங்கள் ராசி கட்டத்தில் ராகு கேதுக்கள் வந்து அமர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ராகு கேதுக்கள் ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ராகு தசை வந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. கேது தசை வந்து அவனுக்கு வந்து நல்ல ஞானத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஞானம் வந்து அவனுக்கு சும்மா கிடைச்சிடாது. அந்த அளவு அவனுக்கு வந்து துன்பத்தை கொடுக்கும். அந்த துன்பத்தின் மூலமாக அவனுக்கு ஞானம் கிடைக்கும். அப்போ நீ எந்த அளவு துன்பம் அடைவ அப்படின்றத அந்த கேது திசையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கேது வந்து ஒரு ராசி கட்டத்தில் எந்தெந்த இடத்துல இருந்தால் அந்த மனுஷன் வந்து எப்படி இருப்பான் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கேது வந்து லக்னத்துலேயே இருந்தா அப்படின்னா அவங்க ரொம்ப தனிமை விரும்பியாக இருப்பாங்க. அவங்க லைஃப்பில் அவங்களுக்காக அவங்க வந்து வாழ்ந்திருக்கவே மாட்டாங்க. அவங்களையே வந்து அவங்க பூர்வ ஜென்மத்தில் ஏமாற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கேது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து குடும்பஸ்தானம் அப்படின்னும் ரெண்டாம் இடத்த சொல்லுவாங்க. இந்த இடத்துல கேது இருக்குது அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு ஃபேமிலியை வந்து ஏமாற்றிருப்பாங்க, புறம் பேசி ஏதாவது ஒரு ஃபேமிலியை பிரிச்சிருப்பாங்க. இதனால் வந்து அவங்களுக்கு வந்து கேது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். மூணாம் இடத்துல அப்படிங்கும்போது அவங்க சகோதரர்கள், அதாவது இவங்க இளைய சகோதரர்களால் இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாம் இடத்துல உட்காரும்போது ஃப்ரெண்ட்ஸும் வந்து அவங்களுக்கு சரியாக அமைய மாட்டாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அப்போ மு முற்ஜென்மத்தில் அவங்க இளைய சகோதரர்களுக்கோ இல்லை நண்பர்களுக்கோ இவங்க துரோகம் செஞ்சுருந்துருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நாலு அப்படின்றது சுகஸ்தானம். இந்த இடத்துல கேது உட்காருது அப்படின்றது அவங்க தாய்க்கு அவங்க சுகஸ்தானத்துக்கெல்லாம் வந்து பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பூர்வ ஜென்மத்தில் யார்கிட்டையாவது இவங்க வந்து ஏதாவது ஒரு தாய்க்கு சரியான வந்து ஒரு சாப்பாடு போட்டிருக்க மாட்டாங்க.
தாயுடைய சாபத்துக்கு ஆளாயிருப்பாங்க. அஞ்சில் வந்து அதாவது வந்து பூர்வ ஜென்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து கேது உட்கார்றது அப்படின்றது அவ்வளோ நல்லது இல்லைங்க. அவங்களுக்கு வந்து குல தெய்வ சாபம் இருக்கும் அப்படின்னும் நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆறில் கேது உட்கார்றது அப்படின்றது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கேது வந்து ஆறில் உட்கார்றது அப்படின்றது வந்து அவங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழில் கேது உட்கார்றது அப்படின்றது பூர்வ ஜென்மத்தில் அவங்களுடைய பார்ட்னருக்கு இவங்க ஏதாவது துரோகம் பண்ணியிருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு ஏழாம் இடத்துல போய் கேது உட்காந்துருக்கும். இவங்க பார்ட்னரால் இவங்களுக்கு ஒரு மன நிம்மதி அப்படின்றது அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எட்டில் கேது உட்கார்றது அப்படின்றது வந்து எப்போவுமே ஆயுளை குறித்த பயம் அப்படின்றது இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒம்பது பாக்கியஸ்தானத்தில் வந்து கேது உட்காந்துருக்கிறது அப்படின்றது வந்து பூர்வ ஜென்மத்தில் தந்தை வழி விரோதம் அப்படின்றது இவங்களுக்கு தந்தைக்கு ஏதாவது இவங்க துரோகம் பண்ணியிருந்திருக்கலாம். அதனால் ஒம்போதில் கேது உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இவங்களுக்கு தந்தையால் எந்த யூஸுமே இருக்காது. பத்தில் கேது உட்கார்றது அப்படின்றது இவங்க தொழிலில் வந்து நிறையா பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடியதாக இருக்கும். பூர்வ ஜென்மத்தில் அவங்க தொழில் விஷயங்களில் யாரையாவது ஏமாத்திருக்க வாய்ப்பு இருக்குது. பதினொன்றில் வந்து கேது உட்காந்துருக்கிறது அப்படின்றது வந்து இவங்களுடைய அண்ணன் இவங்களுடைய இவங்களோட அண்ணா அக்கா அப்படின்ற உறவுகளால் இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். இது வந்து இவங்களுடைய அண்ணா அண்ணா அக்கா இவங்க மூலமாக இவங்க ஏதாவது பிரச்சனைகளை வந்து பூர்வ ஜென்மத்தில் செஞ்சுருக்க வாய்ப்பு இருக்குது. பன்னெண்டில் கேது உட்கார்றது அப்படின்றது பூர்வ ஜென்மத்தில் இவங்களுக்கு வந்து எத்தனை கஷ்டம் இருக்கோ அத்தனை கஷ்டத்தையும் பன்னெண்டில் கேது உட்காந்தா கொடுத்துருவாருங்க. எவ்வளவு துன்பம் அனுபவிக்கணுமோ அதை பன்னெண்டில் கேது வந்தால் உட்காந்தா அவங்களுக்கு அடுத்த ஜென்மமே கிடையாதுன்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்க வந்து துன்பத்தை அனுபவிப்பாங்க அப்படின்னு இந்த இதில் தெரிஞ்சுக்கலாம். இவங்க பூர்வ ஜென்மத்தில் அப்படின்றம்போது லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இந்த ஜென்மத்தில் பன்னெண்டில் வந்து கேது உட்காந்துருக்கு. அப்போ அவங்க அந்த அளவுக்கு வந்து இந்த ஜென்மத்தில் துன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்றது வந்து எழுதியிருக்கும் அவங்க தலையெழுத்தில்.